பிஷ்னாயின் ஒரு சமூகத்தை சார்ந்த அந்த மக்கள் வந்து மானை வந்து கடவுளாக வணங்குறவங்க. அந்த மானை வேட்டையாடுறது தான் அப்போ தான் இவர் வந்து உலகம் முழுவதும் அறியப்பட்ட ஒரு நடிகராக மாறினது சல்மான் கான். பேர்லேயே சல்மான் இருக்கு இல்லையா, அவர் வந்து மான் வேட்டையாடி எப்படி வந்து ஒரு அரிசியை போட்டு நீங்கள் சாதம் வடிக்கணும், அந்த மாதிரி இவங்க வந்து கேட்டால் வந்து பாதாமும் பிஸ்தாமும் சேர்த்து நீங்கள் வந்து ஒரு சாதம் மாதிரி வடித்து கூட இவங்களால சாப்பிட முடியும். அந்த அளவுக்கு நம்மளாம் பாதாம் பிஸ்தாம் நினச்சி கூட பார்க்க முடியாது, சரிங்களா? இவங்கெல்லாம் அப்படி கேட்டால் அதை சாதமாக வடித்து கூட சாப்பிட முடியும். மூன்று வேளையும் கூட, மூன்று வேளையில் ஆறு வேளையும் கூட சாப்பிட முடியும். அப்போ இவங்களுக்கு ரத்த சோகையோ இந்த மாதிரியான வந்து சிம்டம்ஸ்லாம் வந்து இவங்களுக்கு அந்த மாதிரியான பிரச்சனைலாம் இவங்களுக்கு இல்லை. அப்போது இவங்களுக்கு மத்திய நரம்பு மண்டலம் பாதிக்கப்படக்கூடிய அளவுக்கு இவங்களுக்கு வந்து என்ன பிரச்சனைன்னு கேட்டிங்கன்னா, இந்தியா முழுவதும் ஒரே கல்ச்சர் தான். இங்கே மட்டும் எல்லாம் யோகியன்களா? இங்கே கோலிவுட்டில் நான் கேட்குறேன், மல்லூட்டில் எல்லாம் அப்படியே ஸ்ரீராமச்சந்திர மூர்த்திங்களா இவங்க எல்லாரும்? எல்லாமே பொம்பளை விஷயத்தில் வந்து எல்லாம் பொறுக்கிங்களா தான் நடந்துக்கிறானுங்க. இதில் சல்மான் கான் வந்து பார்த்தீங்கன்னா ஏற்கனவே ஒரு அஞ்சு பேர்கிட்ட லிவிங் டு ரிலேஷன்ஷிப்பில் இருந்திருக்கிறார். அஞ்சு பேர் ஒரு ஐம்பத்தொம்பது வயசு வரைக்கும் கல்யாணம் ஆகாமல் இருந்திருக்கிறார். இதையும் கூட செயற்கை சுவாசம் கொடுத்து இதாக பண்ண வைக்க முடியும். ஆனால் மனிதனுடைய வந்து மரணத்தை முடிவு பண்ணுறது மூளை தான். அந்த மூளையே நீ வந்து அசுத்தம் பண்ணுற, அசிங்கம் பண்ணுறேன்னு சொன்னால் அப்புறம் நோய் வரும், வேற என்ன வரும்? தலைமுறை தலைமுறை உட்கார்ந்து சாப்பிட்ற அளவுக்கு இவங்ககிட்ட பணம் இருக்கு. இதை கடந்து வந்து பார்த்தீங்கன்னா வந்து விசித்திரமான இந்த மாதிரியான நோய்கள் வர்றதுக்கு காரணம் கேட்டால்,
ரியல் ஒன் நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மளுடைய நேர்காணலுக்கு பிரபல யூடியூபரான திரு che guevara அவர்கள் இணைஞ்சிருக்காங்க. சார் வணக்கம்.
வணக்கம் சார். வணக்கம்.
சமீபத்துல நடிகர் சல்மான் கானுக்கு ட்ரைஜெமினல் நியூராலஜியா அப்படிங்கிற ஒரு நோய் இருக்கிறதா செய்திகள் எல்லாமே வந்தது. இந்த ஒரு நோயினுடைய பாதிப்பு எப்படி இருக்கும் அப்படின்னா, முகத்துல ஒரு ஊசியை வச்சு குத்துற மாதிரியான ஒரு வலி, அதாவது கூர்மையான ஒரு பொருளை வச்சு குத்துற மாதிரியான வலி இருக்கிறதா வந்து செய்திகள்ல படிக்க முடியுது. மருத்துவத்துறையில இது வந்து ஒரு தற்கொலை நோய் அப்படிங்கிற மாதிரியான ஒரு நோயா இருக்கு அப்படிங்கிறதையும் வந்து சொல்லப்படுது. சல்மான் கானை பொறுத்த வரைக்கும் இந்திய சினிமாவில் ஒரு முக்கியமான ஒரு நடிகர். கடந்த ஒரு முப்பத்தைந்து ஆண்டுகளா திரைத்துறையில வந்து இருந்துகிட்டு இருக்காரு. ஒரு உச்ச நட்சத்திரம் அப்படின்னே நம்ம சொல்லலாம் பாலிவுட்டை பொறுத்த வரைக்கும். அவருக்கு இந்த ஒரு நோய் வருவதற்கு உண்டான காரணம் என்ன அப்படிங்கிறது தற்பொழுதும் வந்து ஒரு கேள்வியா இருக்கு. அது மட்டும் அல்லாமல் சல்மான் கானுடைய அடுத்த கட்டனுடைய வளர்ச்சி அப்படிங்கிறது அரசியலை நோக்கி போகும் அப்படிங்கிற மாதிரியான விஷயமும் வந்து கேள்விப்பட முடியுது. இந்த நோய் சல்மான் கானுக்கு வந்ததுக்கு உண்டான காரணம் என்ன? இந்த நோயினுடைய வீரியம் எப்படி இருக்கும்?
முதல்ல நீங்கள் சொன்ன மாதிரி இந்த ட்ரைஜெமினல் நியூராலஜி அந்த அந்த நோய் வந்து நோயோட வந்து எஃபெக்ட்ன்றதான் நீங்கள் சொன்னீங்க. என்னென்னா வந்து எஃபெக்டில் ஒரு பார்ட் சொன்னீங்க, ஊசி குத்துற மாதிரி, அதாவது கரண்ட் ஷாக் அடிக்கிற மாதிரியான ஒரு சிம்டம்ஸு, கண்ணை சுற்றி வந்து ஒரு ஒரு கருவளை மாதிரி ஏற்படக்கூடாது. இப்போ சாதாரணமாக கருவளை இது வந்து கொஞ்சம் மி மிதமிஞ்சியே வந்து ஒரு என்ன சொன்னால் சுருக்கங்கள் ஏற்படுறது, இப்படியான சிம்டம்ஸ் வந்து அதில் இருக்கும்.
கிட்டத்தட்ட வயோதிக தோற்றத்தை கூட அது தர மாதிரியான ஒரு இதுக்கு காரணம் ஐம்பத்தி ஒம்பது அறுபது.
இப்போ அவருக்கு வயசு என்ன சார்? அறுபதா?
இதுக்கு என்ன காரணம் அப்படின்னு சொன்னால் நரம்பு மண்டலம் பாதிக்கப்படுறது தான் காரணம். மூளையில் ஏற்படக்கூடிய நரம்பு மத்திய நரம்பு மண்டலம் பாதிக்கப்படும் போது இந்த மாதிரியான சிம்டம்ஸ் வந்து கொடுக்கும். இவருக்கு வந்து அந்த மாதிரி சிம்டம்ஸ் தான் வந்து இவருக்கு வந்திருக்கு ஒன்று. இது பொதுவாக நான் சொல்கிறேன் என்னென்னு கேட்டிங்கன்னா, நரம்பு மண்டலம் பாதிக்கப்படும் போது எதனால் பாதிக்கப்படுது அப்படின்னு சொன்னால் பல காரணங்கள் இருக்கலாம். ஆனால் இது போன்ற ஆரோக்கியமான, அதாவது கேட்டிங்கன்னா வந்து ஃபுட்டுக்கு எந்த விதமான பிரச்சனையும் கிடையாது, அதாவது உணவு பற்றாக்குறையோ ரத்த சோகையோ இந்த மாதிரியெல்லாம் இல்லாத பணம் படைத்த நபர்கள் இவங்கெல்லாம். இவங்கெல்லாம் வந்து எப்படின்னா, எப்படி சாதத்தை நீங்கள் வடிக்கிறீங்களோ, எப்படி வந்து ஒரு அரிசியை போட்டு நீங்கள் சாதம் வடிக்கிறோம், அந்த மாதிரி இவங்க வந்து கேட்டினா வந்து பாதாமும் பிஸ்தாமும் சேர்த்து நீங்கள் வந்து ஒரு சாதம் மாதிரி வடித்து கூட இவங்களால சாப்பிட முடியும். அந்த அளவுக்கு நம்மளாம் பாதாம் பிஸ்தாலாம் நினச்சி கூட பார்க்க முடியாது, சரிங்களா? இவங்கெல்லாம் அப்படி கேட்டால் அதை சாதமாக வடித்து கூட சாப்பிட முடியும். மூன்று வேளையும் கூட, மூன்று வேளையில் ஆறு வேளையும் கூட சாப்பிட முடியும். அப்போ இவங்களுக்கு ரத்த சோகையோ இந்த மாதிரியான வந்து சிம்டம்ஸ்லாம் வந்து இவங்களுக்கு அந்த மாதிரியான பிரச்சனைலாம் இவங்களுக்கு இல்லை. அப்போது இவங்களுக்கு மத்திய நரம்பு மண்டலம் பாதிக்கப்படக்கூடிய அளவுக்கு இவங்களுக்கு வந்து என்ன பிரச்சனைன்னு கேட்டிங்கன்னா, இவங்க ரெண்டு காரணம். பொதுவாக சொல்கிறது தூக்கமின்மை கூட வந்து பார்த்தீங்கன்னா நரம்பு மண்டலம் பாதிக்கப்படும் சொல்கிறாங்க.
அது சினிமாவில் இயல்பு.
அது வந்து ஆமாம், தூக்கம் இல்லை, யாருக்கு தூக்கம்னா சினிமா நடிகர்கள் மட்டும் இல்லை, யாருக்குமே தூக்கம் குறையுதுன்னா நீங்கள் டாக்டர்கிட்ட போனாலும் சொல்லுவாங்க. பொதுவாக நீங்கள் வந்து ஹார்ட் பேஷண்ட்டாக வந்து இருக்கக்கூடாது, இருந்தால் அவங்களுக்கு வந்து டாக்டர் அட்வைஸ் கொடுப்பாங்க. என்னென்னு கேட்டால் நீங்கள் வந்து அந்த உரிய நேரம் தூங்குறீங்களா அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. அதுதான் முக்கிய காரணம் கேட்டால் வந்து நரம்பு மண்டலத்துக்கு அந்த ஒரு ரெஸ்ட்டு வேணும்ல, அது சொல்லு. இவங்களுக்கு வந்து என்னன்னு கேட்டால் ரெஸ்ட்டே இல்லாமல் உழைக்கிறதுன்னு ஒரு பக்கம் இருக்குது. அது வந்து சராசரி நடிகர்கள் மட்டுமே இல்லை, பலரும் கூட வந்து தூக்கம் எழுந்து இரவு தூக்கம் இல்லாதவர்கள், இல்லை அந்த மாதிரியான வேலை செய்யக்கூடியவர்கள். ஏன் இந்த ஐடி கம்பெனியில் இருக்கிற நிறைய பிள்ளைகளுக்கு ஏன் வந்து இந்த பிரச்சனை வரும்னு கேட்டால் நைட்டு தூங்காமல் வேலை செய்கிறதுனால கூட அந்த மாதிரி.
இப்போ சல்மானுக்கு
இது சல்மான் கானுக்கு என்னன்னு கேட்டிங்கன்னா தூக்கமின்மை காரணம் ஒன்று வரும். இன்னொன்று என்னன்னு கேட்டிங்கன்னா போதைக்கு அடிமையானாலும் இந்த மாதிரியான பிரச்சனை வரும். நரம்பு நரம்பு மண்டலம், மத்திய நரம்பு மண்டலம் வந்து பாதிக்கப்படும் போதைக்கு அடிமை.
இப்போ நம்ம ஊர்ல நடக்கிற மாதிரி.
ஆ இப்போ நம்ம ஊரில் நடக்குது இல்லை, இப்போ வந்து இந்த கொக்கைன் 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 சொல்லிட்டு இருக்கீங்கல்ல, அது ஒரு உதாரணத்துக்கு நான் சொல்கிறேன். இந்த கொக்கைன் இப்போ எல்லாரும் வந்து ஒரு ரெண்டு விஷயத்தை கிளியர் பண்ணுவோம், ஒரு ஒரு லைனில் கிளியர் பண்ணிடலாம். கொக்கைன்றது என்ன? கொக்கைன்றதுன்னா இங்கே எப்படி கஞ்சா இருக்கோ அதே தாவரம் தான் கொக்கைன்ற ஒரு தாவரம். இங்கே எப்படி கஞ்சா இருக்குதோ, இப்போ நீங்கள் சொல்லுவீங்கல்லாம் கேட்டினா தாவர வகையில் வந்து போதை தரக்கூடியது. இப்போ உதாரணத்துக்கு நீங்கள் எடுத்துங்களேன், பனை மரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா நுங்கு கிடைக்குது உங்களுக்கு, எல்லாமே நுங்கு கிடைக்குது, பதநீர் கிடைக்குது, எல்லாம் கிடைக்குது. ஆனால் கல்லும் கிடைக்குது இல்லையா? அந்த மாதிரி வந்து கேட்டினா வந்து இது ஒரு தாவரம், கொக்கைன் வந்து ஒரு தாவரம். அந்த இலையில இருந்து இலை, அந்த தாவர இலை இருக்கு இல்லையா, அந்த கொக்கைன்ற தாவரத்துல இருந்து ஒரு செடியிலிருந்து கிடைக்கக்கூடிய தாவரம்னா வந்து இதுவாக செடி, அந்த செடியில் இருக்கிற இலை, அந்த இலையை தான் வந்து பார்த்தீங்கன்னா வந்து பேஸ்டாகவும் பவுடராகவும் வந்து இங்கே வந்து இங்கே வந்து இல்லை பல இடங்களில் போய் சேருது. ஒரு விஷயம் முதல்ல, ஏன் அது வந்து காஸ்ட்லியாக இருக்குது, கொக்கைன் ஏன் காஸ்ட்லியாக இருக்குன்னு சொன்னால் எல்லா இடங்கள்லையும் வளரக்கூடியது கிடையாது. அங்கே சவுத் அமெரிக்காவில் ஒரு குறிப்பிட்ட கிராமங்களில் வந்து அந்த குறிப்பிட்ட கிராமங்களில் குறிப்பிட்ட பகுதிகளில் அந்த கொக்கைன்ற செடி வந்து வளருது. அந்த தட்பவெட்பத்துக்கும் அந்த கால சூழலுக்கும் அங்கே வந்து அங்கே தான் அது வந்து வளர்க்க முடியுது, வளருது. அது வந்து தடை செய்யப்பட்டது தான். ஆனால் அதை தாண்டி இங்கே தடையை மீறி கொண்டு வரும்போது தான் அது வந்து பல சிக்கல்கள் அனுபவிக்கும். அது என்ன செய்யுதுன்னு கேட்டால், கொக்கைன் செய்யக்கூடியது என்ன நீங்கள் கேட்கலான்னு கேட்டால், சரி காஸ்ட்லி ஆகிறதுக்கு காரணம் என்னன்னு கேட்டால், உலகத்தில் எந்த மூலையிலையோ வந்து இல்லாமல் சவுத் அமெரிக்காவில் ஒரு பகுதியில் தான் அது வந்து கொக்கைன்றது வந்து வளர்க்க வந்து வளருது, அந்த செடி இருக்குது.
இப்ப சிம்பிளா சொல்லணும்னா நம்ம ஊர் கஞ்சா செடி மாதிரி
கிட்டத்தட்ட. இப்போ கஞ்சா எல்லா இடத்துலையும் கிடையாது இல்லை, அந்த மாதிரி ஏன் காஸ்ட்லி ஆகுது அப்படின்னு சொன்னால் அதுக்கு ஒரு காரணம் இருக்குது. ரேராக கிடைக்கிறதுன்னு ஒன்று வந்து கிடைக்கிறதுன்னு ஒன்று. அதே சமயத்துலன்னு கேட்டால் பதிமூணு செகண்ட்ல அதனுடைய வேலையை வந்து ஆரம்பிக்கும். இப்போ வந்து கொக்கைன் எடுத்துக்கிறாங்கன்னா பதிமூணு செகண்ட்ல, பதிமூணுலேருந்து பதினாலு செகண்ட், அது நான் சொல்றது கேட்டால் நொடியில, நிமிடங்கள்ல இல்லை. அது வந்து இப்போ சரக்கு அடிச்சா சொல்ல கேட்டால் கால் மணி நேரம் ஆகுது, பத்து நிமிஷம் ஆகுது, உட்காந்து வந்து சைட் டிஷ்லாம் சாப்பிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக ஏற்றின பிறகு தான் அதுக்கப்புறம் போதை ஏறுதுன்னு சொல்லுவாங்க இல்லையா. ஆனால் இது என்ன கேட்டால் போட்ட பதிமூணு செகண்ட்ல வந்து பார்த்தீங்கன்னா மத்திய நரம்பு மண்டலத்தை போய் தட்டி வேலை செய்ய வைக்குது, அதான் போதையில் ஆழ்த்துது. ஸோ அதனால தான் இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வந்து அதுவும் ஒரு காரணம், இது காஸ்ட்லி ஆகிறதுக்கு காரணம் இதுவும் கூட ஒரு காரணம். சரிண்ணா, இன்னொரு காரணம் இருக்குது, அதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியமான காரணம். உலகத்துல எந்த போதை வஸ்துக்கும் இல்லாத ஒரு பவர் வந்து கொக்கைனுக்கு இருக்கு. ஏன்னா ராஜ போதைன்றது அதுதான் உச்சம், போதையில உச்சத்துல கொண்டு போய் வைக்கிறது நம்மள, அதுதான் அதுக்கு வந்து காரணம். இதுதான் வந்து முதல்ல சிம்பிளா சொல்லிடுறது. அப்போ மத்திய நரம்பு மண்டலம் பாதிக்கப்பட்ட நபர்களுக்கு, நான் சல்மான் கானுக்கு சொல்லவே இல்லை சரிங்களா, மத்திய நரம்பு மண்டலம் பாதிக்கப்பட்ட நபர்களுக்கு இந்த மாதிரியான வியாதிகள், இப்போ நம்ம சொன்ன இந்த வியாதியாக இருக்கட்டும், சல்மான் கானுக்கு வந்து இந்த வியாதியாக இருக்கட்டும், இன்னும் பல வியாதிகள் வந்து நரம்பு சம்பந்தப்பட்ட வியாதிகள் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. இப்போ சல்மான் கானுக்கு இந்த மாதிரியான வந்து வியாதி வந்திருக்கிறதுக்கு ஒருவேளை போதை பழக்கம் அவருக்கு இருந்திருக்குமானால் அதுவும் கூட ஒரு காரணமாக இருந்திருக்கலாம். இல்லை அது இரவு பகல் பார்க்காம உறக்கம் இல்லாமல் அவர் வேலை செஞ்சிருந்தாலும் கூட இந்த மாதிரியான நரம்பு மண்டலம் பாதிக்கப்பட்டு இந்த வியாதிக்கு அவர் அடிமையாக இருக்கலாம்.
பெண்கள் பழக்கங்கள்,
இது வந்து நீங்கள் வியாதிக்கு அடிமையாகிறதுன்னு ஒன்று இருக்குது, வந்து பெண்களுக்கு அடிமையானது இருக்குது. பெண்களும் கூட ஒரு போதை தானே. பெண்களும் நான் ஏற்கனவே நான் சொல்லியிருக்கேன், பெண்கள் கூட வந்து சார் இப்போ பாலிவுட் சினிமான்னு நீங்கள் ஏன் அப்படி தனியாக எடுத்துக்கிறீங்க?
அதுவும் பாலிவுட் சினிமாவில் இது ரொம்ப இயல்பான விஷயம்.
இவனுங்களாம் ரொம்ப யோக்கியம் இங்கே இருக்கணுங்களா?
இல்ல இங்க இருக்கிறவங்க அப்படிங்கறதுல அங்க பொண்ணா இருக்கட்டும் போதையா இருக்கட்டும் எல்லாமே ரொம்ப ஓப்பனா நடக்குது. இங்க ஓரளவு
கிடையாது சார். இந்தியா முழுவதும் ஒரே கல்ச்சர் தான் சார். நம்ம தான் சார் அப்படி மாற்றி வச்சிருக்கிறோம். இந்தியா முழுவதும் ஒரே கல்ச்சர் தான். இங்கே மட்டும் எல்லாம் யோக்கியனுங்களா? இங்கே கோலிவுட்டில் நான் கேட்குறேன், மல்லூட்டில் எல்லாம் அப்படியே ஸ்ரீரச ஸ்ரீராமச்சந்திர மூர்த்திங்களா இவங்க எல்லாரும்? எல்லாமே பொம்பளை விஷயத்தில் வந்து எல்லாம் பொறுக்கிங்களா தான் நடந்துக்கிறானுங்க. இதில் சல்மான் கான் வந்து பார்த்தீங்கன்னா ஏற்கனவே ஒரு அஞ்சு பேர்கிட்ட லிவிங் டு ரிலேஷன்ஷிப்பில் இருந்திருக்கிறார். அஞ்சு பேர் சரிங்களா. அதில் முதல்ல வர்றது ஐஸ்வர்யா ராய் தான். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா சங்கீதா பிஜ்லானி, வந்து கத்ரீனா, இப்படி இன்னும் லிஸ்ட் இருக்குது. இது வந்து லிவிங் டு ரிலேஷன்ஷிப்பு வந்துட்டு போன கதையெல்லாம் நிறைய இருக்கும், அது வேற சரிங்களா. இது வந்து லிவிங் டு ரிலேஷன்ஷிப்லேயே ஒரு ஐம்பத்தொம்பது வயசு வரைக்கும் கல்யாணம் ஆகாமல் இருந்திருக்கிறார். எதுக்கு நான் இதை சொல்கிறேன்னா, பெண்கள் போதைன்னு எதனால சொல்ல கேட்டா, பெண்கள் பெண்களும் ஒரு வகையான போதை சார். அந்த போதையில் அடிமையாகாமல் இருக்கிறதுக்கு தான் சார் இந்த மேரேஜ் சிஸ்டமே. அதை பல பன்னாடைகளுக்கு புரியல. மேரேஜ் சிஸ்டம் எதுக்கு நமக்கு உருவாக்கி வச்சிருந்தாங்க? ஒழுக்கமாக இருக்கலாம், ஒருத்தி கூட வாழ்ந்தா உடலும் ஆரோக்கியமாக இருக்கும், மானத்தோட வாழலாம், கௌரவத்தோட வாழலாம். அதுக்கு தான் சார் இந்த மேரேஜ் சிஸ்டமே. நம்மளை வந்து இந்த மாதிரியான வந்து போதைக்கு, பெண் போதைக்கு அடிமையாகாமல் இருக்கிறதுக்காக தானே வந்து நமக்கு அந்த சிஸ்டம் உருவாக்கி வச்சிருக்காங்க. அந்த சிஸ்டத்துக்குள்ள இவர் இல்லை. நான் கேட்குறேன் வந்து நீங்கள் எந்த இந்த மதம் சார்ந்தும் நான் பேசவே இல்லை, நீங்கள் அப்படி புரிஞ்சிக்கூடாது யாரும். எல்லா மதமும் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஒழுக்கத்தை வந்து சொல்லி கொடுத்துருக்குறோம். கல்யாணம்ன்றது வந்து பார்த்தீங்கன்னா திருமண வாழ்க்கை என்பது கேட்டால் நமக்கு வந்து ஒழுக்கத்தின் அடையாளம். நீங்கள் அது வந்து ஒரு மத வழிபாட்டு முறையில் வந்து அது வழிமுறைகள் எப்படி இருக்கோ நீங்கள் அதை ஃபாலோ பண்ணணும், அது வேறு. ஆனால் கண்ட பன்னாடைகள் கிட்ட போகக்கூடாது அப்படின்றதுனால தான் நமக்கு வந்து இந்த மாதிரி மேரேஜ் சிஸ்டம்னு ஒன்று வந்து எல்லா மதத்துலையும் இருக்குது மேரேஜ் சிஸ்டம். நான் மதம் சார்ந்து பேசவே இல்லை. அப்படி வந்து கேட்டால் இவருக்கு வந்து அதுலேயும் கூட இவருக்கு வந்து பார்த்தீங்கன்னா வந்து அஞ்சு பேரோட லிவிங் டு ரிலேஷன்ஷிப்லேயே அஞ்சு பேரோட இருந்திருக்கிறாரு. அதை கலந்து அவர் எத்தனை பேர் வந்துட்டு போன கதை லிஸ்ட் நமக்கு தெரியாது, அவர் சொன்னால் தான் தெரியும், சரிங்களா? இப்போ இங்கே வந்து பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல வந்து ஒரு பக்கம் பெண்களோட வந்து சகவாசம், பெண் தொடர்பு இருக்கலாமே, நரம்பு மண்டலம் பாதிக்கப்படல சார்.
அதுவும் இந்த நோய்க்கான காரணம்
ரொம்ப வெளிப்படையாக பேச வச்சிடாதீங்க என்ன, அப்புறம் உங்களுக்கு தான் கஷ்டமாயிடும். அப்புறம் நீங்கள் சென்சார்லாம் வந்துடும், அப்புறம் நீங்கள் பீப் போட வேண்டியிருக்கும். மூளையும் இதயமும் சேர்ந்தாதான் செக்ஸு. மூளையும் இதயமும் சேர்ந்தாதான் நீங்கள் செக்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ஒரு பெண்ணோட புழங்க முடியும்.
இதயம்.
மூளை தனியாகவும் இதயம் தனியாகவும் செயல்படாது ஒன்று. ரெண்டாவது கேட்டால் ஒரு மரணம், ஒரு மனிதனுடைய மரணத்தை முடிவு பண்ணுறது எனக்கு தெரிஞ்சு, நீங்கள் வேணால் டாக்டர்கிட்ட கன்ஃபார்ம் பண்ணிக்கோங்க வேணா, ஒரு நான் சொல்றது தப்பாக இருந்தா கேட்டால் எப்போ வந்து நீங்கள் சொல்லலாம் மூளை சாவு அடைஞ்ச சாவு வந்து அவருக்கு அடைஞ்சிட்டாரு கூட சொல்கிறாங்கல்ல, மூளை இறந்துட்டாலே கிட்டத்தட்ட பணத்துக்கு சமந்தான் இல்லையா? அப்போ ஒரு மனிதன் மனிதனுடைய வந்து மரணத்தை முடிவு செய்யறது எதுன்னு கேட்டிங்கன்னா இதயம் கூட செயற்கை சுவாசம் கொடுத்து இதாக பண்ண வைக்க முடியும். ஆனால் மனிதனுடைய வந்து மரணத்தை முடிவு பண்ணுறது மூளை தான். அந்த மூளையே நீ வந்து அசுத்தம் பண்ணுற, அசிங்கம் பண்ணுறேன்னு சொன்னால் அப்புறம் நோய் வரும், வேற என்ன வரும்? ஏற்கனவே இங்கே நல்லா இருக்கணுக்கே இங்கே ஏகப்பட்ட நோய் இருக்குது. பல பேர் உத்தமனாக இருக்கலாம், யோக்கியனாக இருக்கலாம், அவனுக்கே வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஐம்பது வயசு தான்னா ஏகப்பட்ட சிக்கல் இருக்குது. அப்போ இந்த மாதிரியான வந்து போதைக்கு அடிமையாகிறவங்க, மது போதைக்கும் மது போதையை தாண்டி இது போன்ற மற்ற போதைகளுக்கும், நான் சல்மான் கானை சொல்லலை, மற்ற போதைகளுக்கும் என்ன பெண் போதைக்கும் அடிமையான இதெல்லாம் வரதானே சார் செய்யும். இதை தாண்டி நமக்கு நிறைய இருக்குது. நான் தான் உங்களுக்கு ஏற்கனவே சொல்லிட்டேன், இவங்கெல்லாம் வந்து தலைமுறை தலைமுறை உட்காந்து சாப்பிட்ற அளவுக்கு இவங்ககிட்ட பணம் இருக்குது. இதை கடந்து வந்து பார்த்தீங்கன்னா வந்து விசித்திரமான இந்த மாதிரியான நோய்கள் வர்றதுக்கு காரணம் கேட்டால் செய்த பாவங்கள் கூட இருக்கும். உங்களுக்கு பாவம் புண்ணியத்தில் நம்பிக்கை இருக்கா?
கர்மா is boomerang.
கர்மால எனக்கு நம்பிக்கை இருக்குது, எனக்கு பாவம் புண்ணியன்றதுல. ஆனால் வந்து யாருக்கும் வந்து எந்த தீங்கும் செய்யக்கூடாதுன்றதுல எனக்கு ஒரு அந்த இது இருக்குது. ஆனால் வந்து சில நேரங்களில் இந்த இதெல்லாம் உண்டு. கர்மான்னு நீங்கள் சொல்கிற சொல்கிறோம் இல்லையா, அதெல்லாம் நடக்கும். இவர் சாதாரண ஆள் கிடையாது சல்மான் கான். இவங்கெல்லாம் அதிகாரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா இவங்க வந்து கோல வச்சிருவாங்க சார், சரிங்களா? அவங்க யாருன்னா இருக்கட்டும் பின்னணியில், அது காங்கிரஸ் ஆட்சி இருக்கட்டும், பிஜேபி ஆட்சி, எந்த ஆட்சினா இருக்கட்டும், இவங்கெல்லாம் வந்து கேட்டினா இவர் வந்து ரோடு ஆக்சிடென்ட் பண்ணவர். ஒரு ரோடு ஆக்சிடென்ட் வந்து கை கால் போய் எவ்வளோ பேர் பிரச்சனையாச்சு, அது கணக்கில் இல்லாமல் போயிடுச்சு. அதுக்கப்புறம் ரெண்டாவது ஒரு ரோடு ஆக்சிடென்ட் பண்ணி ஒருத்தரை வந்து கொல்லப்பட்டார்னு ஒரு தகவல் இருக்குது. அதுக்கு பிறகு உங்களுக்கு தெரியுமான்னு தெரில, உங்களுக்கு மான் வேட்டையாடினது. ஒரு பிஷ்னாயின் ஒரு சமூகத்தை சார்ந்த அந்த மக்கள் வந்து மானை வந்து கடவுளாக வணங்குறவங்க. அந்த மானை வேட்டையாடுறது தான் அப்போ தான் இவர் வந்து உலகம் முழுவதும் அறியப்பட்ட ஒரு நடிகராக மாறினது சல்மான் கான். பேர்லேயே சல்மான் இருக்கு இல்லையா, அவர் வந்து மான் வேட்டையாடி அதில் வந்து பிரச்சனை இன்னும் அந்த கேஸ் இருக்குது. இதில் ஒரு வேடிக்கை என்ன கேட்டால், இதெல்லாம் ரெண்டாயிரத்தி பதினஞ்சு ரெண்டாயிரத்தி பதினெட்டில் நடந்த சம்பவங்கள், ரெண்டாயிரத்தில் நடந்த சம்பவங்கள்லாம் கூட இருக்குது. ஸோ இந்த சம்பவங்கள் எல்லாமே வந்து கோர்ட்டில் நிலுவையில் இருக்குது. குறிப்பாக ரெண்டாயிரத்தி பதினஞ்சு எல்லாமே மேல்முறையீடு அப்பீலில் வந்து எல்லாம் தண்டனை வழங்கப்பட்டு கூட அப்பீலில் வந்து அப்படியே இருக்குது. நீங்கள் அதை கேட்க முடியாது சார். நம்ம நீதிமன்றத்தை வந்து ஒரு வழக்கு ஒரு வருஷத்தில் முடியுது, ஒரு வழக்கு வந்து பத்து வருஷமாக இருக்குதுன்னு சொல்லிட்டு நம்ம நீதிமன்றத்தை கேட்குற அளவுக்கு இங்கே வந்து நம்ம சுதந்திர இந்தியாவில் வந்து உங்களுக்கு வந்து உரிமைலாம் கிடையாது. அந்த வழக்கு ஒரு வருஷத்தில் முடிச்சிங்களே, இந்த வருஷம் எந்த வழக்கு ஏன் வந்து பத்து வருஷமாக இருக்குது அப்படின்னா நம்ம கேட்க முடியாது. நமக்கு அந்த ஃப்ரீடம்லாம் கிடையாது. நம்ம நம்ம வந்து நாடு விடுதலை அடைஞ்சிருச்சு, நமக்கு சுதந்திரம்லாம் இருக்குதான். ஆனால் நீதிமன்றத்துக்கு நோக்கி நம்ம கேள்வி கேட்போம், ஏன் அதை வந்து அந்த அப்பீலை நீங்கள் பெண்டிங்கில் போட்டு வச்சுருக்கீங்க அப்படின்னு நம்ம கேட்க முடியாது. கேட்டோம்னா நமக்கு வந்து நீதிமன்ற அவமதிப்பு வழக்கு வரும், அதை நம்ம அனுபவிக்கணும். அதனால் நம்ம இதை அப்படியே கடந்து போயிடுவோம். ஆனால் ஒரு விஷயம், ஒரு மனிதன் வந்து முடிஞ்ச வரைக்கும் இங்கே வந்து நான் குறிப்பாக இதை நான் சொல்கிறேன், இதை நான் தத்துவம்லாம் பேசுறதா நீங்கள் நினைக்காதீங்க, சாதாரண வார்த்தை இதெல்லாம். இதெல்லாம் எங்களுக்கு வந்து எந்த காலத்தில் யாரோ சொன்னது மைண்டில் பதிஞ்சிருந்தது, நம்ம அதைப்படி ஃபாலோ பண்ணுறோம். இங்கே ஒழுக்கத்தெல்லாம் வந்து அரசு உத்தரவு ஆணை போட்டோ அல்லது வந்து நீதிமன்றம் உத்தரவு போட்டோ வந்து ஒழுக்கத்தை வந்து கொண்டு வர முடியாது மனுஷங்களுக்கு.
தானா வரணும்.
இதெல்லாம் வந்து இயல்பாக வரணும், பெற்றோர்கள் கிட்ட இருந்து வரணும், பெற்றோர்களுக்கு பெற்றோர்கள் கிட்ட இருந்து வரணும், தலைமுறை தலைமுறையாக இந்த ஒழுக்கம் வந்து வரணும். அல்லது பெற்றோர்கள்கிட்ட ஒழுக்கம் இல்லைன்னு சொன்னால் கூட நாம் பெற்ற கல்வியின் மூலமாக அந்த ஒழுக்கம் வரணும். ஸோ இதெல்லாம் கிடையாது. நான் ஆடு மாடு மாதிரி வாழணும். இப்போ ஆடு மாடுன்னு சொன்னால் தப்பு, இது ஆடு மாடுகள் கோவம் வந்துடும். இப்போ ஆடு மாடுகள்லாம் ஒழுக்கமாக வாழ ஆரம்பிச்சிச்சு, மனுஷங்களுக்கு வந்து ஒரு எடுத்துக்காட்டாக வந்துடுச்சு. இன்னும் மனுஷன் தான் வரல. ஆடு மாடு ஏன் இப்போ சல்மான் கான் சுட்டு சாப்பிட்டார் இல்லையா, அந்த மானு, அந்த மானு கூட வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஒழுக்கம் வந்துட்டு இருக்கும். ஒழுக்கம்னால தான் சார் அதை வந்து தெய்வமாக வந்து வணங்குறாங்க. விலங்குகளுக்கு கூட வந்து பார்த்தீங்கன்னா குணாதிசயம் இருக்குல்ல. மானோட நீங்கள் ஆடை ஒப்பிட முடியாது, மானோடு மாடை ஒப்பிட முடியாது. ஸோ ஒவ்வொருத்தருக்கும் வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஒழுக்கத்தில் கூட ஸ்கேல் இருக்குல்ல விலங்குகளுக்கு கூட. ஸோ அந்த மனுஷங்களுக்கு தான் எந்த ஸ்கேலும் கிடையாது. ஆடு மாடுகளோட மோசமாக தான் வந்து இவங்க வந்து நடந்துக்கிறாங்க. இப்போல்லாம் ஆடு மாடுகள் ஒழுக்கமாயிடுச்சு. அதனால எனக்கு தெரிஞ்சுன்னா ஒன்று பழக்க வழக்கங்கள், அல்லது இப்போ நீங்கள் சொல்லலாம் ஒன்றுன்னு கேட்டால் ரொம்ப இரவு பகலாக பகலாக உழைச்சிருப்பாருங்க அதனால கூட இருக்குன்னு சொல்லலாம். ஆனால் அவங்கெல்லாம் ஒரு டாக்டர் அட்வைஸ் பண்ணாங்கன்னா அதுக்கப்புறம் இயல்பாக வந்துடுவாங்க. அப்படி ஒன்றும் இப்போல்லாம் இருக்கிற நடிகன் எவனும் ராத்திரிலலாம் போய் நடிக்கிறது இல்லை சார். அப்படின்னா ராத்திரி மாதிரி உருவாக்கிடுவாங்க. அந்த அளவுக்கு டெக்னாலஜி வந்துருச்சு. பகல்லே ஷூட் எடுத்து நைட்டில் எடுத்த மாதிரிலாம் எடுக்க முடியும் இன்னைக்கு, அப்படி வந்துருச்சு டெக்னாலஜி. ஆனால் இரவு இரவு பகலாக அந்த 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 வார்த்தை எதனால் நான் சொல்றேன் கேட்டால், இரவு பகலாக போதையில் இருந்தால் கூட, நான் சல்மான் கானை சொல்ல, இருந்தால் கூட இந்த மாதிரி ம நரம்பு மண்டலம் பாதிக்கப்படலாம். போதையோட உச்சம்னு சொல்லும்போது ராஜ போதைன்னு போகும்போது இந்த கொக்கைன் போன்ற இந்த விஷயங்கள்லாம் இவங்க எடுக்கும்போது இவங்ககிட்ட பணம் இருக்குது, எதை வேணாலும் வாங்க முடியும். கொக்கைன் மாதிரி இன்னும் இதை விட காஸ்ட்லினா கூட இவங்களால வாங்க முடியும். ஆனால் அதனால வந்து இதுதான் உண்மையான விஷயம் தான். இதை விட்டுட்டு சும்மா வந்து போகிற போக்கில் அவர் நோய் வந்துச்சுங்க, அவரை போய் இப்படி பேசணும் அப்படி கிடையாது. எல்லாருக்கும் எல்லாமே வரும். எனக்கு கூட ஏகப்பட்டது இருக்குது, சரிங்களா? அப்போ நான் சொல்ல முடியுமா நான் நல்லா இருந்தேன், நான் ஒழுக்கமாக இருந்தேன், நான் சாராயம் குடிச்சது கிடையாது, பீர் குடிச்சது கிடையாது, சிகரெட் குடிச்சது கிடையாது, இது கூட. ஆனால் எனக்கு நோய் வந்துச்சுன்னா அப்போ அந்த நோய் எது எதனால் எனக்கு வந்ததுன்னு எனக்கு தெரியும். இப்போ எனக்கு ஹார்ட்டில் பிரச்சனை இருக்குதுன்னா எனக்கு தெரியும் எப்படி வந்ததுன்னு சொல்லிட்டு, சரிங்களா? அப்போ அதே மாதிரி சல்மான் கானுக்கும் தெரியும் இது எப்படி வந்ததுன்னு சொல்லிட்டு. கூடுமான வரைக்கும் நம்ம வந்து ஒழுக்கத்தை கடைபிடிச்சோம்னா இந்த மாதிரியான நோய்கள் வராமல் இருக்கும்.
ஓகே
இதெல்லாம் விசித்திரமான நோய்கள் இதெல்லாம்.
ஓகே.
அதுதான் நான் சொல்கிறேன். நரம்பு மண்டலம் மூளையை நம்ம சுத்தமாக வச்சுக்கிறோம் சார். இதயத்தை சுத்தமாக வச்சுக்கலாம், மேக்சிமம் வந்து நோய் வராது. மூளையையும் இதயத்தையும் சுத்தமாக வச்சுக்கிட்டா, இதயத்திலே வந்து ஒரு ஓட்டை விழுதுனா கூட வந்து பார்த்தீங்கன்னா அது வந்து வேற, அதுக்கு பல காரணங்கள் இருக்கும். அந்த மனிதருக்கு தெரியும் எதனால் இந்த பிரச்சனை வந்ததுன்றது அவருக்கு தெரியும். ஆனால் நாம் வந்து பார்த்தீங்கன்னா பெற்றோர்கள் செய்யக்கூடிய ஒரே ஒரு கடமைனா, பெற்றோர்களுக்கு நீங்கள் நகை நட்டு மாட மாளிகை இதெல்லாம் நீங்கள் ஒன்றும் பெற்றோர்கள் வாங்கிட்டோம்னா, பெற்றோர்கள் கொடுத்த உடம்பை சுத்தமாக நம்ம வச்சுக்கிட்டனால அது அவங்களுக்கு செஞ்ச நம்ம நன்றி கடன், அவ்வளோதான்.
பல விஷயங்கள் பகிர்ந்துக்கிட்டீங்க. நேரத்துக்கு ரொம்ப நன்றி.
நன்றி சார்.